Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் வீடியோ வந்து என்னோட பொங்கல் vlog வந்து பார்த்துருப்பீங்க. பொங்கல் செலிப்ரேஷன்லாம் வந்து ஈரோடில் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து அம்மா வீட்டுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு காலையில் வந்து ரெடி ஆகிட்டு நானும் அதோ வியானா மூணு பேருமே வந்து பழனிக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி தோட்டத்தில் போய் மாட்டுப்பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் பொங்கல் ஹாலிடேஸும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பழனி தைப்பூசத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேருந்தும் பாத யாத்திரை போயிட்டு இருந்தாங்க. அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. பொங்கல் ஹாலிடேஸ் இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பாத யாத்திரை வந்து போவாங்க. ஸோ வண்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நவுந்துட்டு இருந்துச்சு. அந்தளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. ஒவ்வொரு கிலோமீட்டர் கேப்லேயுமே வந்து அன்னதானம் இதெல்லாம் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க நடக்கிறவங்களுக்குலாம். நாங்கள் ஒரு டுவெல் தேர்ட்டி போல் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம் லஞ்சுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரமாக போய் தோட்டத்தில் வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் அதெல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆதோவியானா வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸ் போட்டு குருமா வச்சேன். அம்மா வந்து பூரி சுட்டாங்க. ஏன்னா ஈவினிங் வந்து லஞ்ச் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பொங்கல் வைக்கும்போது பொங்கலுக்கு பாசி பயிறு இதெல்லாம் செஞ்சு கொண்டு போய் சாப்பிட்டுட்டு வருவோம். அதனால் ஆஃப்டர்நூன் டிஃபன் மாதிரி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி எல்லாம் பூரி சுட்டு சாப்பிட்டோம். தோட்டத்துக்கு கொண்டு போகிற திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. லஞ்சும் வந்து எல்லாமே சமைச்சு எல்லாம் வந்து பாத்திரத்தில் வந்து போட்டு வச்சுட்டாங்க. அப்புறம் அது எல்லாத்தையுமே வந்து வண்டியில் வந்து ஏற்றிட்டு இருந்தோம். ப்ரிப்ரேஷன் ஒர்க்லாம் வந்து பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கொண்டு போக வேண்டிய திங்ஸையும் வந்து எடுத்து வச்சாச்சு. நாங்கள் எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டு இப்போ எல்லாம் தோட்டத்துக்கு வந்து கிளம்பிட்டோம். எப்படா தோட்டத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் இயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துலேயே வந்து போய் குக் பண்ணோம். பட் இப்போ வந்து எல்லாமே குக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே போய் பொங்கல் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா பழனிக்கு பக்கத்துலேயே சின்ன கலையமுத்தூரில் தான் வந்து தோட்டம் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்பு. ஸோ அங்கே ராஜபாளையம் டாக் இருக்குது. ரெகுலராக நம்ம vlogs பார்க்குறீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ லாக்டவுன் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தை vlogலாம் வந்து போட்டு இங்கேயே வந்து இருந்து குக் பண்ணி சாப்பிட்டுட்டு அந்த மாதிரிலாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருந்தோம். இப்பயும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அக்கா தோட்டத்து vlog போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பட் அந்த மாதிரி டைம் அதெல்லாம் வந்து அமையாது. அப்போ லாக்டவுன் அப்போ ஃபுல்லாக ஃப்ரீயாக இருந்தனால காலையிலேருந்து நைட் வரைக்கும் இங்கேயே இருந்து எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு ஜாலியாக இருக்கும். ஸோ அந்த vlogலாம் இன்னும் நம்ம சேனலில் இருக்கும், போய் பாருங்கள். கொண்டு வந்த திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்து அந்தந்த பிளேஸில் அரேஞ்ச் பண்ணிட்டோம். ஆல்ரெடி தோட்டம்லாம் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அம்மா பொங்கல் வைக்கிற இடத்துல வந்து சாணி போட்டு ஃபுல்லாக வந்து மொழுவிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வீட்டிலேருந்து கொண்டு வந்த இரும்பு அடுப்பு, அப்புறம் பொங்கப்பானை அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஹர்ஷிதா அம்மா வந்து கோலம் போட்டாங்க.
அம்மா உட்காந்து பொங்க பானைக்கெலாம் வந்து பட்டை போட்டு எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து குங்குமம் வச்சுட்ருந்தேன். இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸ்லலாம் வந்து உட்காந்து குக் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். போன வருஷம் வந்து பொங்கல் விழாவில் பார்த்திங்கன்னா மாடெல்லாம் இருந்திருக்கும். மாடெல்லாம் வந்து யாரும் சரியாக பார்த்துக்கிறதில்ல, பார்த்துக்கிறதுக்கான ஆளும் இல்லை அப்படிங்கிறதுனால மாடெல்லாம் அப்பா வந்து கொடுத்துட்டாங்க. பொறுப்பாக வந்து பார்த்துக்கிற மாதிரி ஆளுங்க இருந்தால் தான் வந்து நம்ம எந்த ஒரு இதுவுமே வந்து வளர்த்த முடியும். அப்போ அது கரெக்டாக தீனி போடல பார்க்கல அப்படிங்கும்போது அது நமக்கும் வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். அதனால் அப்பா வந்து எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. அதை வந்து இந்த சின்ன தொட்டிக்குள்ளே வந்து லாஸ்ட் இயர்லாம் வந்து ஸ்விம்மிங் பண்ணாங்க. அதனால் இப்போயும் இறங்கி நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ பொங்கலுக்கான எல்லா ப்ரிப்ரேஷனும் வந்து பண்ணியாச்சு. அரிசி களைஞ்ச தண்ணி வந்து பானையில் ஊற்றி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்பா வந்து உட்காந்து பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஆளுக்கு ஒரு வேலை பார்த்து எல்லோரும் சேர்ந்து வந்து பொங்கல் வச்சோம். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் எங்கள் அப்பாவோட அம்மா அவ்வாவும் அப்பாவும் சேர்ந்து வந்து உட்காந்து எல்லாம் பொங்கல் வைப்பாங்க. ஸோ அவ்வா வந்து உட்காந்து எங்களுக்கெல்லாம் வந்து கைட் பண்ணிகிட்ருப்பாங்க. அம்மா வந்து அது மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ அப்பா வந்து எங்களுக்கு கைட் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வைக்கும்போது ஸோ சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்து வந்துச்சு. ஒரு பானையில் வந்து சக்கரை பொங்கல், இன்னொரு பானையில் வந்து வெண்பொங்கல். ஸோ சக்கரை பொங்கலுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி ஒரு அடுப்பை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. உடனே அடுத்த இதுக்கு வந்து அரிசி வந்து மெஷர் பண்ணி ஊற்றிட்டு அந்த பானைக்கான தண்ணியும் வந்து களைஞ்சி எல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆதவும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து உட்காந்து பொங்கல் வைக்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டு நான் இங்கே தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க. விறகெல்லாம் கட் பண்ணி அப்பா எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பட்டப்பட்டையான விறகு இந்த மாதிரிலாம் வச்சோம் அப்படின்னா எரியிறது வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து எரிஞ்சிரும். ஹர்ஷிதாவுக்கு வந்து இந்த வருஷம் தான் வந்து ஃபஸ்ட் இயர் அப்படிங்கிறதுனால எல்லாமே வந்து புதுசாக இருந்திருக்கும். அப்பாவும் வந்து எல்லாம் இது இது பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஹர்ஷிதாவோட அம்மா அப்பா, அப்புறம் நாங்கள், அவ்வா, சித்தி சித்தப்பா அவங்கெல்லாம் வந்து வராங்க. அப்புறம் அப்பாவோட அத்தை பொண்ணு அவங்களும் வந்து வந்துட்டுருக்காங்க. அம்மா அப்பா கூட எல்லாம் பேசிட்டு எல்லாம் ஜாலியாக வந்து பொங்கல் வச்சுட்டு இருந்தோம். ஆக்சுவலாக அரிசி வந்து சின்ன பானைக்கு போடுற மெஷர்மெண்ட்டை பெரிய பானைக்கு இப்படி மாற்றி ஊற வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஒன்றும் அரிசி போடல, இல்லை போடும்போது நம்ம கரெக்ட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதான் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் நானும் அம்மாவும். ஃபஸ்ட்டு பொங்கல் வந்து அம்மா வச்சாங்க. அடுத்த பொங்கல் வந்து ஹர்ஷிதா வந்து வச்சாங்க. ரெண்டு பொங்கலும் வந்து இப்போ வச்சாச்சு. ஒரு பொங்கல் வந்து பொங்குற ஸ்டேஜில் இருக்குது.
ஃபஸ்ட்டு வச்ச பொங்கல் வந்து இப்போ பொங்கிருச்சு. ஸோ அதுக்கு வந்து எல்லோரும் வந்து அரிசி வந்து போட்டோம். கொஞ்சமாக அரிசி எடுத்து போட சொன்னால் அதை வந்து ஒரு கை நிறைய அள்ளி வந்து போட்டுட்டு இருந்தாங்க. சரி, ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு தான் அப்படி பண்ணால் செகண்ட் பொங்கலுக்கும் அதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆதவ், ஹர்ஷிதா, அதுக்கப்புறம் அவ்வா, அத்தை எல்லாருமே வந்து பொங்கலுக்கு வந்து அரிசி வந்து போட்டாங்க. அந்த தண்ணியெல்லாம் வந்து எடுத்துட்டு பாதி தண்ணியோடு வந்து அரிசி வந்து போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பொங்கலும் வந்து பொங்குற ஸ்டேஜில் இருக்குது. அரிசி போட்டதுக்கப்புறம் அப்பப்போ நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு பொங்கலும் வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கும் வந்து எல்லோரும் வந்து அரிசி போட்டோம். இதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு மறுபடியும் இது கூற வச்ச அரிசியெல்லாம் போட்டு இந்த பொங்க பானையும் வந்து நல்லா வேக விட்டாச்சு. ஊர்லேருந்து அதுக்கப்புறம் எங்கள் அக்காவும் அக்கா பொண்ணும் வந்துட்டாங்க. ஸோ வரும்போதே வந்து ப்ரௌனி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எல்லோரும் வந்து அதான் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். எல்லோரும் என்னை விட்டுட்டு ப்ரௌனி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு எங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லி நானும் கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்போ அரிசி வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து வெல்லம் போடணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து வெல்லம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெல்லம்லாம் வந்து வீட்டிலேருந்தே வந்து துருவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து நல்லா வந்து கிண்டி விட்டாச்சு. ஸோ இந்த விறகடுப்பில் செய்கிற சக்கரை பொங்கலே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெய், முந்திரி பருப்பு, திராட்சையெல்லாம் வறுத்தே வீட்டிலேருந்து கொண்டு வந்துட்டோம். அக்கா வந்தோடனே வந்து கோலம் வந்து போட்டாங்க. ஸோ இந்த கோலம் போட்டு அது நடுவில் வந்து பொங்க பானையெல்லாம் வச்சு கும்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை இது எல்லாமே போட்டுட்டு ஸோ நெய்யும் வந்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்மளோட சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த ஹீட்டெல்லாம் கொஞ்சம் நவுத்தி விட்டுட்டு அப்படியே தம்மில் விட்டாச்சு. ஹர்ஷிதா வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து தேங்காய் இதெல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
சென்டரில் வந்து பொங்கப்பானை போட்டு ரெண்டு சைட்லையுமே ரெண்டு கோலம் போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து இடையில வந்து சென்டரில் வந்து இலை போட்டு அதில் வந்து பசுமாடுக்கு பதிலாக கோமாதா சிலையை வச்சு அதுக்கு வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டோம். மாட்டு பொங்கல் அப்படிங்கிறனால மாடு கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறனால கோமாதா சிலை வீட்டிலேருந்தே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். சுற்றி வந்து பூவெல்லாம் வச்சு கோமாதாக்கு வந்து டெக்கரேட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு தட்டில் வந்து விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் ரெடி பண்ணாங்க. அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பொங்க பானையெல்லாம் வந்து கொண்டு வந்து வச்சு நரசம்பு தண்ணி வச்சுட்டு வெத்தலை பாக்கு அதுக்கப்புறம் மஞ்சக்கிழங்குலாம் வந்து கட்டியாச்சு. அதுக்கப்புறம் அம்மா வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வெத்தலையில் வந்து முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணியிருந்தோம். ஸோ அடுப்புலேருந்து கறி எடுத்து தம்பி வந்து சாம்பிராணி புகை வந்து போட்டாங்க. ஸோ சாம்பிராணிலாம் வந்து போட்டாச்சு. அப்பா தேங்காய் உடைச்சாங்க. ரெண்டு சைடுமே வந்து கரும்பை வந்து வச்சாச்சு. ஸோ உடச்ச தேங்காய்லாம் வந்து எடுத்து கோமாதா பக்கத்தில் வச்சுட்டு தீபார்த்தனை காமிச்சு எல்லாம் சுற்றி வந்து சாமி கும்பிட்டோம். இந்த மாதிரி தான் வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து பூஜை ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணியிருந்தோம். பூ போட்டு எல்லாம் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து தீபார்த்தனை வந்து காமிச்சாங்க. தம்பி தான் வந்து தீபார்த்தனை காமிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் எடுத்து தீபார்த்தனை வந்து கொடுத்தாங்க. ஸோ அப்பா வந்துட்டு நூற்றி எட்டு கோமாதா அர்ச்சனையை வந்து போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொன்னோடனே தம்பி வந்து பயந்துட்டாங்க. ஓ, அவ்வளோ நேரம் பூஜை பண்ணுவாங்களா அப்படின்ட்டு. அப்புறம் நான் இருந்துட்டு நூற்றி எட்டு தடவை சுற்றி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாம் சாமி கும்பிடும்போதே வந்து எல்லாம் ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிட்டு தான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். பொதுவாக கோயிலெல்லாம் பூஜை முடிஞ்சோடனே எப்படா பிரசாதம் தருவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுற மாதிரி சக்கரை பொங்கலை வந்து எடுத்து ஃபஸ்ட்டு வேலையாக வந்து டேஸ்ட் பார்த்துட்டோம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பயங்கரமாக ஆவி பறக்க சுட சுட இருந்துச்சு, கையே வைக்க முடியல. ஸோ கொஞ்சமாக எடுத்து அதை வந்து ஊதி ஊதி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம்.
அக்கா எப்படி இருக்கு ரிவ்யூ சொல்லுங்க. எப்படி சாப்பிட்டுட்டே இருக்கிறீங்க?
வேற லெவல்ல இருக்கு சக்கரை பொங்கல்.
சாப்பிட்டு பார்த்தா சாப்பிட்டு பார்த்தாதான் தெரியும் எப்படின்ட்டு.
சொல்லு, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ரிவ்யூ சொல்லிடணும்.
அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வீட்டிலேருந்தே எல்லாம் சமைச்சு கொண்டு வந்தது எல்லாமே வந்து எடுத்து வச்சு ஆளுக்கு ஒன்று வந்து சர்வ் பண்ணாங்க. அப்படியே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி வந்து என்னென்ன சமைச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து அரசாணிக்காய். மெயினாக வந்து பொங்கல்னாலே அரசாணிக்காய் வந்து செய்வாங்க. ஸோ அது, அதுக்கப்புறம் வந்து பாசி பயிறு, அப்புறம் எல்லா காய் போட்ட குழம்பு. ஸோ அந்த ரெசிபி வந்து நான் போன vlogல வந்து பொங்கல் vlogல வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த புளிக்குழம்பு வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒயிட் ரைஸ் சாப்பிட்றத விட எனக்கு அந்த வெள்ளை பொங்கலில் வந்து நல்லா குழஞ்ச மாதிரி சாதம் போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபஸ்ட்டாக சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வெண்பொங்கல் வாங்கி அதில் வந்து பாசிப்பயிறு இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம். இதில் ரசம் ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் சித்தி சித்தப்பா எல்லாம் வந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லோரும் சேர்ந்து உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி தான் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வந்து போயிருந்துச்சு. கரிநாள் அன்னைக்கு என்ன பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, வீட்டிலே வந்து நான்வெஜ்லாம் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறது தான் வந்து பிளானு. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி, சாம்பார், புளி சட்னி, வெங்காய சட்னி இதெல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆஃப்டர்நூன் நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம், மார்னிங்கே வந்து நான்வெஜ் சாப்பிட்டோம்னா வந்து ஹெவி ஆயிரும் அப்படின்ட்டு. அப்புறம் ஹர்ஷிதா, அவங்க அம்மா அப்பா, தம்பி எல்லாருமே வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. ஸோ லஞ்சுக்கு வந்து அக்கா வந்து நாட்டுக்கோழி குழம்பு இதெல்லாம் வந்து பண்ணாங்க. அப்புறம் சில்லி சிக்கன் வந்து போட்டோம். எக்கு வந்து பாயில் பண்ணிட்டோம். ஒயிட் ரைஸ் வச்சுட்டோம். பிரியாணி வந்து திண்டுக்கல் சவுந்தர் கடையில் வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். நாட்டுக்கோழி குழம்பு ஓப்பன் பண்ணும்போதே வேறு லெவலில் இருந்துச்சு. இது வந்து கோழி சாறு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்து எல்லாம் வந்து கப்பில் ஊற்றி சூப் மாதிரி வந்து குடித்தோம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்போது உங்களுக்கு சளி இதெல்லாமே வந்து சரியாயிரும். டேஸ்ட் பார்த்தேன், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் பேட்சாக வந்து சில்லி சிக்கன் எல்லாமே வந்து பொரிச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். சில்லி சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி லஞ்ச் வந்து கடை ஸ்டாஃப்ஸுக்கும் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பா சொன்னாங்க. ஸோ கரிநாள் அன்றைக்கி நமக்காக வந்து ஸ்டாஃப்ஸ் எல்லாம் கடைக்கு வராங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து நம்ம ப்ராப்பராக வந்து லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பா சொன்னாங்க. அதுக்கு தான் உட்காந்து எல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருந்தோம். கடையிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தால்ஷான்னு சொல்லி அந்த கொழுப்பு, எலும்பு இதெல்லாம் போட்ட குழம்பு, அதுக்கப்புறம் வந்து தயிர் வெங்காயம், பாயாசம், பிரியாணி இது எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து பாயில்டு எக்கு, சில்லி சிக்கனு, கொஞ்சம் ஆனியன் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸில் வந்து பேக் பண்ணோம். அதுக்கப்புறம் பாயாசமும் குழம்பும் வந்து தனியாக ஒரு பாக்ஸில், அதுக்கப்புறம் வந்து பிரியாணி ஒரு பாக்ஸ்லன்னு சொல்லி எல்லாம் தனித்தனியாக பேக் பண்ணி எல்லாத்துக்கும் செப்பரேட் செப்பரேட் கவரில் வந்து போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களாம் வந்து போய் சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும், யாரும் சர்வ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேக்கிங் வந்து பண்ணிகிட்ருந்தோம். டோட்டலாக வந்து லீவ் போட்டவங்க லீவ் போட்டவங்களுக்கும் வந்து வீட்டுக்கு வந்து கொடுத்து விட்டுட்டோம். ஸோ எல்லாத்துக்கும் வந்து பதினேழு பாக்ஸ்ன்னு நினைக்கிறேன் எல்லாம் பேக் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் இந்த சைடிஷ்லாம் போட்டோம். தம்பி வந்து கரெக்டாக வந்து பிரியாணி வந்து பேக் பண்ணாங்க. எப்படி வந்து கடையிலலாம் வந்து பீஸ் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் பிரியாணி எடுத்து போடுவாங்களோ அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஈக்குவலாக வந்து பீசஸ்லாம் வந்து கவுண்ட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் வந்து பிரியாணியும் வந்து போட்டாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் வந்து லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் சாப்பிட ஆரம்பித்தோம். ஸோ பேக்கிங் பண்ணுறதே வந்து ரொம்ப ஜாலியாக எல்லோரும் ஒன்றா உட்காந்து ரவுண்டு கட்டி எல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருந்தோம். தம்பி இப்போ அடிக்கடி திண்டுக்கல் போகிறதுனால எந்த கடையில் வந்து பிரியாணி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பார்த்து கண்டுபிடிச்சி வச்சுட்டாங்க. ஸோ போன தடவை நான் வந்தப்போ எனக்கு சவுந்தர் கடையில் வந்து பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த தடவையும் வந்து அங்கேயே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. ஸோ ஒரு ஆளுக்கு குவான்டிட்டி கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பிளேட்லலாம் வந்து அப்பா போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. cooking கை விட அந்த ஃபுட்டு வந்து எப்படி வந்து பேக் பண்ணி எவ்வளோ நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுறோமோ அதுதான் வந்து மற்றவங்களுக்கு சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டே வரும். ஸோ அந்த மாதிரி பர்ஃபெக்டாக வந்து எல்லாம் பேக் பண்ணியாச்சு. ஒவ்வொரு கவராக வந்து ஓப்பன் பண்ணி அதில் ஒவ்வொரு பேராக வந்து செட் செட்டாக வந்து எடுத்து வச்சுட்டோம். ஸோ மடத்துக்குளம் கடைக்கு வந்து தனியாக வந்து கொடுத்து விடணும், அதுக்கப்புறம் பழனி கடைக்கு வந்து தனியாக கொடுத்து விடணும். ஸோ அதனால் அந்த மாதிரி வந்து எல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருந்தோம். வியான் அப்போ தான் வந்து தூங்கி எழுந்திரிச்சாங்க. எல்லாம் என்னமோ பரபரப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவங்களும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. கடைக்கெல்லாம் வந்து பேக் பண்ணி கொடுத்து விட்டாச்சு. அப்புறம் நாங்கள் எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் வந்து இவங்கெல்லாம் உட்காந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் வந்து பரிமாறிட்டு அடுத்து நான், அம்மா, அத்தை, ஹர்ஷிதா, அவ்வா எல்லோரும் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ குழம்பு வந்து கோழி குழம்பு இதெல்லாம் வந்து நம்ம வீட்டு டேஸ்ட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி குழம்பும் சில்லி சிக்கன் மட்டும் நம்ம பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஆம்லேட் வந்து போட்டுக்கிட்டோம். ஸோ சூப்பரான ஒரு லஞ்ச் வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். இந்த மாதிரி தான் எங்களோட மாட்டுப்பொங்கல் அண்ட் கரிநாள் வந்து போச்சு. நீங்கள் எல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.